நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம்ஸ் செய்திகள்.
காஞ்சிபுரத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்து செல்லும் பணியினை மாவட்ட தேர்தல் அலுவலர் கலைச்செல்வி ஆய்வு. நாடு முழுவதும் பாராளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற உள்ளது. இதில் தமிழகத்தில் முதல் கட்டமாக 19/4/2024 நாளை நடைபெற உள்ளது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டருமான கலைச்செல்வி மோகன் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 27 மண்டலங்களில் உள்ள 331 வாக்குச்சாவடி மையங்களுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்து செல்லும் பணியினை ஆய்வு செய்தார். அப்போது அரசு அலுவலர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
இது தேர்தல் திருவிழா. இங்கே பொதுமக்கள் தான் சாமி, வேட்பாளர்கள் பக்தர்கள். பொதுமக்கள் நீங்கள் வாக்கு எனும் வரம் கொடுத்தால்தான் நல்ல பக்தர் நாட்டை ஆள முடியும். ஒரு பெண்ணுக்கு காவலன் கணவன், நம் நாட்டிற்கு காவலன் நல்ல தலைவன். இருமணம் இணைந்தால் திருமணம் நடக்கும். குடிமக்கள் வாக்களித்தால் நம் தேசத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் 19/4/2024 இந்த வாக்களிக்கும் வைபோகம் நடைபெறுகிறது. 18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து சொந்த பந்தங்களும் படைசூழ வந்து தங்களது மொய் எனும் அன்பை வாக்குகளாக நல்லதொரு வேட்பாளருக்கு ஒற்றை விரலால் பட்டனை அழுத்தி உங்கள் ஓட்டு உரிமையை நிலைநாட்டி ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள். நன்றி.
உங்கள் காஞ்சி டைம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.